இந்த மாதிரியான ஊடக நிகழ்வுகள் போது சண்டை சச்சரவு ஏற்படுது. அதே வேளையிலே கட்சி மாறுவதெல்லாம் இலங்கை வரலாற்றில் பல நிகழ்ந்திருக்கின்றன. நிகழ்ந்தது முதலாம் நிகழ்வும் அல்ல, கடைசி நிகழ்வாக இருக்க போவதில்லை நான் நினைக்கிறேன். 52 நாட்கள் பாராளுமன்ற அமர்வின் போது உலகமே பார்த்தது. எம்பிக்கள் கட்டி புரண்டு உருண்டார்கள். சபாநாயகரின் நாற்காலியை ஆசன தூக்கி தரையில் அடித்தார்கள். மிளகாய் தூளை வீசினார்கள். சபாநாயகர் காவலுக்கு வந்த அப்பாவி போலீஸ் அதிகாரி ஒருவர் கன்னத்திலே பலார் என்று அறைந்தார்கள். பார்த்தோம், கை கட்டிக்கொண்டு பார்த்துக் கொண்டிருந்தோம். இது 9வது பாராளுமன்றம், 8வது பாராளுமன்றத்திலே, 7வது பாராளுமன்றத்திலே அன்று பாராளுமன்றத்துக்கு எம்பிக்களாக வந்த பௌத்த பிக்குகள் பலரை எனது இனிய நண்பர் <laughs> மோவின் சில்வா போட்டு அவர்களை வெள்ளாட வைத்து விட்டார். என்ன செய்தார் என்பதை உலகம் பார்த்தது. அங்கே அதனால் காயமடைந்த பௌத்த பிக்ஷு ஒருவர் அங்கே இருந்து வைத்தியசாலைக்கு போனார். மீண்டும் பாராளுமன்றம் வரவில்லை, வன்சரிக்க போய்விட்டார். நடந்தது. அதே போல நிறைய ஊடக சம்பவங்களின் போது கூட அடிக்கடி நடந்திருக்கின்றது. இதுவல்ல பிரச்சனை. இதை போக்கஸ் செய்யாதீர்கள், இதுக்கு அவதானம் செலுத்தாதீர்கள். அவதானம் செலுத்த வேண்டியது கட்சி மாறுதலை பற்றி பேச வேண்டும். நீங்கள் இலங்கை இப்போது பற்றி பேச வேண்டும். நீங்கள் கட்சிக்கும் மக்களுக்கும் தலைவருக்கும் செய்யும் துரோகத்தை பற்றி பேச வேண்டும். நீங்கள் அதான் முக்கியம். இப்ப துரோகிகளும் விலை போனவர்களும் இதே முன்னாலே போட்டு திரை போட்டு மறைத்து துரோகத்தை மறைக்க பார்க்கிறார்கள். அது இடம் கொடுக்காதீர்கள் என்று நான் அன்புடன் தயவுடன் கூட நண்பரை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அது உண்மை. ஆகவே யார் தடுத்தால் தடை போட்டாலும் கூட எங்கள் படத்தை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. மனோகரத்தை படத்தை தடுத்து நிறுத்த முடியாது. என்ன வேணாலும் சொல்லுங்க, பரவாயில்லை. என்ன பேர் சொன்னீங்க என்னை அலையுங்கள், பிரச்சனை இல்லை. நான் எல்லாம் பார்த்து விட்டேன். ஆகவே என்ன வேணாலும் சொல்லுங்க என்னை, பிரச்சனை. ஆனால் நான் பிரதம் செய்யக்கூடிய எனது மக்களை, எனது இனத்தை, சமூகத்தை யாரும் அவமானப்படுத்துவீர்கள் சும்மா இருக்க மாட்டேன். நான் தெரியக்கூடாது. என்ன சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. I don't care, I just don't care, அவ்வளவுதான். ஆனா எனது மக்களை, எனது கட்சியை, எனது இனத்தை அவமானம் செய்வீர்களானால் நான் அமைதியாக இருக்க மாட்டேன்.
V Media.